بسم الله الرحمن الرحيم.
பேரன்பு மிக்கவர்களே, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அவர்களை பற்றி ஞாபகப்படுத்த வேண்டிய ஞாபகப்படுத்தக்கூடிய இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை நாம் அடைஞ்சிருக்கோம். இன்னைக்கு நிறைய மக்களிடத்தில் இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம் வைக்க வேண்டுமா வேண்டாமா, அவர்கள் மீது ஸலவாத்து ஓத வேண்டுமா வேண்டாமா, இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் அவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாட வேண்டுமா வேண்டாமா, இப்படி சரியான தீர்வு தெரியாமலே நாம என்ன செய்யறோம், ஒரு முஸ்லீம்னு இந்த உலகத்துல நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா இது இடையில் வந்த சில குழப்பத்தின் காரணமாக. அப்போ ஒரு குழப்பம் வருது அப்படின்னா அந்த குழப்பத்திற்கு தீர்வு காணல அப்படின்னா நாம நஷ்டவாளி. சரியா? இன்னைக்கு நீ வந்து ஒரு பத்தாயிரம் வெளி பத்தாயிரம் ரூபாய் வீட்டுல வச்சிருக்க, அந்த காசெல்லாம் செல்லாத பணம் அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்டான்னா காலையில விடிஞ்சோடனே தூக்கிட்டு போய் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நம்ம இருப்போம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி சில அவதூறுகள் சொல்லப்படும் போது அது நமக்கு சாதகமா ஓகே தான் இருக்கக்கூடியதுனால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, ஓகே இதையே நம்ம பேணிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சுயநலத்துல நம்ம இறங்குறோம். பேரன்பு மிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து ஒரு சஹாபி கேட்டார், நான் வந்து எனக்கு ஒரு பிடித்தமான அமலை நீங்க சொல்லித்தாங்க அப்படின்னு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக தொழுது கொள்ளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த சஹாபி கேக்குறாரு, ஸலவாத் ஓதுறத பத்தி சில பேருக்கு நீங்க சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு அதிகமாக தொழுகிறது தான் பிடிக்கும், அல்லாஹுவை வணங்குவது தான் எனக்கு பிடிக்கும், அதனால அதையே நான் உன்னையும் செய்ய சொன்னேன். ஆனா இந்த தொழுகையை அதிகமாக தொழக்கூடியவர்களிடத்துல நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, என் மீது அதிகமாக ஸலவாத்து ஓத சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, என் மீது அல்லாஹ்விற்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, எனக்கு அல்லாஹுவை தொழுது கொண்டே இருப்பது பிடிக்கும். அல்லாஹ்விற்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, என் மீது ஸலவாத்து ஓதுபவர்களை பிடிக்கும். இப்படி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பிணைந்து இருக்கும்போது நீங்க யாரை செலக்ட் பண்ணுவீங்க சொல்லுங்க?
இப்ப நான் அல்லாஹ்வை தான் பின்பற்றுவேன், அல்லாஹ் சொன்னதை தான் செய்வேன், அதான் அவனுடைய இதை நான் செஞ்சுட்டா நான் சொர்க்கத்துக்கு போயிருவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதன், அதே அல்லாஹ் தான் சொல்றான், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நானும் மலாய்க்கத்துமார்களும் ஸலவாத்து ஓதிக்கொண்டே இருக்கின்றோம், மூமின்களே நீங்களும் ஓதுங்க அப்படின்னு சொல்றான். இப்ப நமக்கு பலவிதமான அமல்கள் இருக்கு, தொழுகைகள் இருக்கு, கடமைகள் இருக்கு. ஆனா அல்லாஹ்விற்குன்று அவனே தனக்குத்தானே கடமையாக்கி கொண்ட ஒரு அமல் எது அப்படின்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுவது. அல்லாஹ்வை தொழுகுவது ஒரு காலத்துல நின்றோம். இந்த கியாமத் உலகம் அழியும் போதெல்லாம் அவனை தொழுகிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுவதற்காக அல்லாஹ் நிரந்தரமாக இருக்கக்கூடிய அவன் ஓதிக்கொண்டே இருப்பான். அவன் இருக்கும் காலமெல்லாம் அதை ஓதுவதை அவனுக்கு தனக்குத்தானே கடமையாக்கி கொண்டான். அப்ப இந்த உலகமே அழிஞ்சாலும் நாளை மஹஷருக்கு எழுப்பப்படும் வரைக்கும் நிறுத்தாமல் ஓதப்பட்டு கொண்டிருப்பது எது அப்படின்னு சொன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உள்ள ஸலவாத். யார் இல்லாட்டாலும் அல்லாஹ் ஓதிக்கிட்டு இருப்பான். அப்ப அப்படிப்பட்ட கண்ணியமிக்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம எப்படி கருதுறோம் அப்படின்னா ரொம்ப துச்சமா நம்ம நினைச்சு கருதுறோம். பேரன்பு மிக்கவர்களே, நல்லா ஒரு விஷயம் விளங்கிக்கிறங்க. யார் எந்த விஷயத்த எடுத்துக்கிட்டாலும் சரி எடுக்காட்டாலும் சரி, இந்த விஷயங்களை கண்ணியமாக தன் மனதுக்குள் எடுத்துக்கொள்ப கொள்பவர்களை அல்லாஹ் தன் பக்கம் அரவணைத்து கொண்டான் என்று அர்த்தம். யார் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணிக்கிறார்களோ அவர்கள் தன்னை தானே அல்லாஹ்வின் அன்பிலிருந்து ஒதுக்கி கொண்டார்கள்ங்கிறதான் அர்த்தம். சரியா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருத்தன் வெறுக்கிறான் அப்படின்னா அவனுக்கு என்ன தண்டனை? ஒருத்தன் வந்து நேசிக்கிறான், வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை நேசிச்சிருக்கான் அப்படின்னாலும் அவனுக்கு என்ன சில மகிமைகள் அல்லாஹ் கொடுத்திருக்கான் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன் சொல்றதுல பார்ப்போம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வந்து குர்ஆன் ஷரீஃப்ல அபூ லஹபை பத்தி சொல்றான். தப்பத் யதா அபீ லஹபி வத்தப், அவனுடைய இரு கரங்களும் நாசமாகட்டும், நாசமாகி விட்டது அப்படின்னு சொல்றான். அதோட அவனுடைய மனைவி சேர்த்தே அல்லாஹ் வந்து சாபமிடுறான். அப்ப அவனுடைய காலங்கள் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, குறிப்பாக நினைவுபடுத்த வேண்டிய இடம் எது அப்படின்னா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய கடைசி காலத்துல ஒரு நோயை கொடுத்தான். உடம்பு ஃபுல்லா அப்படியே குஷ்டம் பிடிச்ச மாதிரி கட்டி கட்டியா அப்படியே வந்து தண்ணி அப்படியே பொத்து வடியுது. இதனுடைய விபரீதம் என்ன அப்படின்னா சரியான துர்நாற்றம். குடும்பத்தார்கள் கிட்டக்க போறதுக்கு வெறுக்கிறாங்க, சொந்தக்காரவங்க போறதில்லை, நண்பர்கள் போறதில்லை. அவன் மௌத்தா போயிட்டான். அவனுடைய ஜனாசாவை எடுத்து அடக்கிறதுக்கு குடும்பத்தார்கள் வந்து தயாரா இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா துர்நாற்றம். அப்ப எப்படி அவனுடைய ஜனாசா அடக்கப்பட்டது அப்படின்னா, பெரிய ஒரு குச்சியை, நீளமான ஒரு குச்சியை வச்சு அந்த ஜனாசாவை தூரமாக நின்று தள்ளி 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 கொண்டு போய் கபூருக்குள்ள உருட்டி விட்டாங்க. இப்படிதான் அவனுடைய ஜனாசா அடக்கப்பட்டது. அப்ப இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வெறுப்பு காட்டியதால். அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொஞ்சம் காலம் கழிச்சு அபூ லஹப வந்து கனவுல பாக்குறாங்க. இது எல்லாமே வந்து ஹதீசுகள்ல இருக்கு. கனவுல பார்க்கும்போது அபூ லஹப் வந்து கனவுல தோன்றும் போது அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேக்குறாங்க, என்ன எப்படி இருக்க, அல்லாஹ்வுடைய கபருடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்ல என்ன சரியான அதாப நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா திங்கட்கிழமை மட்டும் என்னுடைய அதாபு சற்று குறைக்கப்படுது. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் அந்த திங்கட்கிழமை அவனுடைய அதாபு குறைக்கப்படுது அப்படின்னா, பெருமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போது, அப்ப அவங்க நபின்னு இவனுக்கு தெரியாதுல்ல, தன்னுடைய சகோதரருக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற அந்த செய்திய அபூ லஹப் வீட்டில் உள்ள அடிமையாக வேலை செய்யக்கூடிய அந்த பெண்மணி வந்து அந்த செய்தியை வந்து தெரிவிக்கிறான். எஜமானே, உங்களுடைய சகோதரருக்கு இந்த மாதிரி ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னோடனே அவன் ரொம்ப அப்படியே குதூகலமா கொண்டாடி என்ன செஞ்சான், என்னென்னமோ வார்த்தைகள் பேசி சொன்னா, என்னுடைய சகோதரனுக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்திருப்பதால் உன்னை அடிமையாக இருக்கக்கூடிய உன்னை நான் உரிமையிடுகிறேன் அப்படின்னு சொன்னான். நான் உன்னை வந்து சுதந்திரம் அழிச்சிட்டேன், உனக்கு நீ போகலாம் அப்படின்னு. அப்ப அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தில் அவன் பேசிய அந்த கொண்டாட்டத்தில் பேசிய அந்த வார்த்தைகளால் அந்த பெண்ணை காட்டி இந்த விரலை காமிச்சு அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, நான் உன்னை உரிமையிட்டுட்டேன் போ அப்படின்னு சொன்னான். அப்ப அந்த திங்கக்கிழமை வந்து அவனுடைய விரல்ல வந்து ஒரு பானம் சுரக்குமா.
அதை உண்பதால், அதை சுவைப்பதால் அவனுக்கு வந்து ஒரு இன்பம் கிடைக்குமா, அதாவது தண்டனைகள் குறைக்கப்பட்டதாக அவன் உணர்வான். பாருங்க, ஒரே மனிதன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெறுத்ததால் அல்லாஹ் அவனுக்கு என்ன கொடுத்தான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தில் அவனை அறியாமல் கொண்டாடி அவன் செய்த ஒரு நன்மையான காரியத்துக்கு அந்த குற்றவாளிக்கும் எப்படி ஒரு சலுகையை கொடுக்கிறான் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிட்டா, நாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாடுவதால் அல்லாஹ் நமக்கு என்னவெல்லாம் தருவான் என்று நாம விளங்கிடலாம். பெருமைமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல வரஃபஅனா லக திக்ரக், உங்களை நபியே உங்களுடைய கண்ணியத்தை சிறப்பை நாம் நாளுக்கு நாள் உயர்த்தி கொண்டே இருப்போம். அப்படின்னா எப்படி உயர்த்துவான்? இந்த முஃமின்கள் அவனுடைய அடியார்கள் பேசுவதை கொண்டு அவர்களுடைய கண்ணியம் உயருவதும் ஒரு வகை. அப்ப அந்த வகைக்கு நாம ஒரு காரணமா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாம கொடுத்து வைக்கப்பட்டவர்கள், நாம் அல்லாஹ்வுடைய நேசத்திற்கு உரியவர்கள். அதிலிருந்து நாம நம்மளை விலக்கிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்க்கு எந்த நஷ்டமும் இல்லை. அவன் சொன்ன வார்த்தை நிறைவேறியே தீரும் இந்த உலகத்துல. நீ அதுக்கு சரியில்லைன்னா வேற ஒருத்தனை வச்சு அல்லாஹ் செய்வான். பெருமைமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக நாம் கண்ணியப்படுத்தல, அவங்க மேல நேசம் வைக்கல அப்படின்னா மறுமையினுடைய வாழ்க்கை நமக்கு ஜீரோ. அல்லாஹ் நேரடியாக குர்ஆன் குர்ஆன்ல சொல்றான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாடுங்கள் அப்படின்னு சொல்றான். ரெண்டு விஷயத்தை கொண்டாட சொல்றான். குல் இன்னல் ஃபضல பியதில்லாஹி குல் இன்ன குல் பிஃபضலில்லாஹி வ பிரஹ்மதிஹி வ பிதாலிக ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைர். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு நபியே நீங்க சொல்லுங்க, குல் பிஃபضலில்லாஹ், அல்லாஹ்வுடைய சிறப்பையும், ஃபضல் அல்லாஹ்வுடைய ஃபضல்னா என்ன அப்படின்னா குர்ஆன் ஷரீஃப், வ பி ரஹ்மதிஹி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டும். ரஹ்மத்னா யார் அப்படின்னா வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ரஹ்மத் என்றாலே இது நபிதான். இது வந்து நம்ம குர்ஆன் தஃப்சீர் தர்ஜுமாவில போய் பார்த்தா தெரியும். அப்ப குர்ஆனை கொண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டும் ஃபல்யஃப்ரஹு, நீங்கள் குதூகலப்படுங்கள், குதூகலமாகி கொண்டாடுங்கள் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ்.
அப்ப குர்ஆனை கொண்டாடுறதுண்டா என்ன? குர்ஆனை ஓதுறது, அதை படிக்கிறது, குர்ஆனை பற்றி பிறருக்கு சொல்லுவது, குர்ஆன் பற்றிய மாநாடுகள் நடத்துவது, மஜ்லிஸ் நடத்துவது. வபி ரஹ்மத்திஹி, ரஹ்மத்தை கொண்டாடுறதுண்டா என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்தை கொண்டாடுவது, அவர்களை பற்றிய சிறப்புகளை பாடி அவர்களை நேசித்து நாம் அவர்களுக்கு நன்றி செலுத்துவது. இப்ப இந்த மௌலீது ஷரீஃப் வந்து ஓதணுமா ஓதக்கூடாதா, அது என்ன அப்படின்னா பெருமைமிக்கவர்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நடந்த சிறந்த செயல்பாடுகள் இருக்கும், ஆச்சரியமான செயல்கள் இருக்கும். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நம்ம மௌலிதுல நம்ம என்ன சொல்றோம், என்ன ஓதுறோங்கிறது ஒரு சின்ன விளக்கம். ஒரு சஹாபி வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னுடைய பெண்ணுக்கு வந்து திருமணம் வச்சிருக்காங்க. வச்சிருக்கும் போது அவர் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ரொம்ப தூரத்துல இருந்து அவர் பார்க்க வந்திருக்காரு. வந்து சொல்றாரு, இந்த மாதிரி என்னுடைய பெண்ணுக்கு நான் திருமணம் வச்சிருக்கேன், எல்லா பொருள்களும் நான் என்கிட்ட இருக்குது, நான் வாங்கிட்டேன், ஆனா உங்களுடைய பங்காக உங்களை சார்ந்து ஏதாச்சும் என்னுடைய பெண்ணுக்கு திருமணத்துல அந்த திருமண அந்த வைபவத்துல அந்த பொருள் இருக்கணும் அப்படின்னு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்கிறாங்க, சொல்றாங்க, சரிப்பா ஒரு சின்ன போத்தல் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குச்சி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னுடைய உடலில் இருந்த வியர்வையை அந்த குச்சியில வலிச்சு அந்த போத்தல்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டு அந்த போ போத்தலை வந்து இது பண்றாங்க. அப்ப தன்னுடைய வேர்வையை எடுத்து எடுத்து அந்த போத்தல்ல வச்சு இதை கொண்டு போய் உன்னுடைய பெண்ணுக்கும் வீட்டில் உள்ளவர்களுக்கும் தேய்ச்சி விடு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவர் கொண்டு போய் அந்த போத்தலை திறந்து தேய்க்க முற்படுறாரு. அவ்வளவு பயங்கரமான வாசமாக வாசமான பொருளாக இருக்கிறது அந்த வேர்வை. இப்ப நம்மளுடைய வேர்வை என்ன லட்சணமா இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும். அப்ப நம்ம வேர்வை என்ன லட்சணத்துல இருக்குங்கிறத வச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேர்வையை நாம கணிக்க கூடாது. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கூட ஒரு சமயத்துல சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெத்தியில வேர்வைகள் அப்படியே முத்து முத்தா குண்டு குண்டா நிக்கும். நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் நிக்கும், பார்த்திருப்போம். ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெத்தியில நிக்கக்கூடிய வியர்வைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த ஒவ்வொரு வியர்வை வியர்வை துளிகளும் அப்படியே வைரங்களை போல ஜொலிக்குமா, அப்படியே கலர் கலரா அப்படியே லைட் மாதிரி அப்படியே ஜொலிக்குமா. நம்ம வியர்வை அப்படி ஜொலிக்குமா? அப்ப நம்மளை வச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கம்பேர் பண்ணா எப்படி விளங்கும்?
அப்ப நபியவர்களை எப்படி விளங்கணுமோ அப்படி விளங்குனா தான் அதுக்கு விளக்கம் கிடைக்குமே தவிர நாமளா ஒரு இதை விளங்கிக்கிட்டு விளக்கம் தேடினா கிடைக்காது. சரியா? பெருமை மிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மள இந்த வழியில நம்மளை படைச்சு ஒரு இஸ்லாம் முஸ்லீமாக படைச்சு நம்மளை வந்து நம்மளை இது வரைக்கும் வளர்த்து கொண்டு வந்தான் பாத்தீங்களா, அதுவே பெரிய ஒரு நியமத். அப்ப உண்மையான நியமத்தை, அல்லாஹ்வுடைய நேசத்தையும் அவனுடைய நெருக்கத்தையும் அடைய வேண்டிய பொறுப்பு வந்து நம்மள்ட்ட தான் அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஃபதுக்குரூனி, நீ என்னை நினைத்தால் நான் உன்னை நினைப்பேன், நீ என்னை தவறாக நினைத்தால் நானும் உன்னை தவறாக நினைப்பேன். அதுலதான் எல்லா அர்த்தமுமே. அப்ப நம்மளுடைய புத்திய வந்து சரியான வகையில செலுத்தி யோசிக்கணுமே தவிர நான் பெரிய எல்லாத்தையும் விட பெரிய அறிவாளின்னு யோசிக்க ஆரம்பிச்சா ஷைத்தான் வந்து அந்த கேப்பை பயன்படுத்தி நம்மளை வழி தவற செஞ்சிருவாங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்து மார்க்கத்தை விளங்கணும். சரியாக விளங்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுப்பதும் அல்லாஹ் தான். ஏன் அப்படின்னா முதல்ல அல்லாஹ் ரசூலை பற்றி நம்ம உள்ளத்துல கண்ணியம் இருக்கணும். ஒரு மனிதன்ட்ட வந்து கல்வி சில ஒரு குறைந்த அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னாலும் அவன்கிட்ட வந்து அந்த ஒழுக்கம் இருந்துச்சுன்னா அல்லாஹ் அவனை அப்படியே மேம்படுத்தி விடுவான். ஒருத்தன்ட்ட கல்வி நிறைய இருக்குது, அதபு இல்ல, ஒழுக்கம் இல்ல அப்படின்னா அது எந்த யூஸுமே இல்லை. உதாரணத்துக்கு இபுலிசிட்ட அல்லாஹுவை பற்றிய எல்லா ஞானமும் கல்வியும் இருந்தது, ஆனால் அதபு இல்ல, ஒழுக்கம் இல்ல, அல்லாஹ் அவனை இழிவுபடுத்தினான். எத்தனையோ வலிமார்கள் ரொம்ப அவங்களுக்கு விஷயம் தெரியாது, சில விஷயங்களை தெரிஞ்சு தொழுவாங்க, ஓதுவாங்க, ஒழுக்கமாக முடிந்த அளவுக்கு ஒழுக்கமாக தன்னை பேணிக் கொள்வார்கள். அவர்கள் தன்னுடைய அவர்களை அல்லாஹ் தன்னுடைய நேசர்களாக எடுத்துக்கொண்டான். இப்ப இந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்படி பேசக்கூடியவர்களுடைய வாழ்க்கை நடைமுறை பேச்சையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதுல எந்த ஒரு கண்ணியமும் இருக்காது, எந்த ஒரு அதமும் இருக்காது, எந்த ஒரு ஒழுக்கமும் இருக்காது. அதனால் பெருமை மிக்கவர்களே, அல்லாஹ் நம்மை நேசிக்கணும், அல்லாஹ் அவனை அவன் பக்கம் தன்னை நம்மளை அரவணைச்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா கண்ணியம்ங்கிறது ரொம்ப முக்கியம். குறிப்பாக அல்லாஹ் மீதும் அல்லாஹ்வுடைய ரசூல் மீதும் அல்லாஹுடைய ரசூலை சார்ந்தவர்கள் மீதும். இன்னும் சொல்ல போனா யாரை பார்த்தால் அல்லாஹுடைய நினைவு வருமோ, எதை பார்த்தால் அல்லாஹுடைய நினைவு வருமோ, அந்த எல்லா விஷயத்திலும் நாம் வந்து கண்ணியம் செலுத்த வேண்டும், கண்ணியமாக பார்க்க வேண்டும். உண்மையான ஒரு முஃமின் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி வ பிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். குல் இன்னல் ஃபதுல பியதில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மோமீன்களை பார்த்து சொல்றான், இந்த மோமீன்களுக்கு இதுல ஒரு பெரிய ஒரு அத்தாட்சி இருக்குது. அப்படின்னா என்ன? அல்லாஹுவே விளங்கியவன் தான் மோமின். இந்த மோமினுக்கு அதுல அத்தாட்சி தெரியும், அதுல உள்ள விஷயங்கள் என்னன்னு விளங்கும். அது விளங்கலன்னா நீ மோமின் இல்லை அப்படிங்கிறான். எந்த விஷயத்துல இதை சொல்றான் தெரியுமா அல்லாஹ்? வகால நபியுஹும் இன்ன ஆயத்த முல்கிஹி ஐ யஅதியக்குமுத் தாபூத்து ஃபீஹி சக்கீனத்தும் மின் ரப்பிக்கும். அல்லாஹ் ஒரு விஷயத்த சொல்றான். தாபூத்துன்னு ஒரு பெட்டி இருந்துச்சு. அந்த தாபூத்துங்கிற பெட்டி, சுருக்கமா நான் சொல்றேன் அந்த விஷயத்த. அந்த தாபூத்துங்கிற பெட்டியில என்ன இருந்துச்சு அப்படின்னா, ஆலு மூசா வ ஆலு ஹாரூன், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தார்களுடைய, நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தார்களுடைய அவர்கள் உபயோகித்த சில பொருள்கள். உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் போட்ட சட்டை, அவங்க வச்சிருந்த தடி, அவங்க உபயோகித்த சில பொருள்கள், இதெல்லாம் அதுல இருந்துச்சு. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருந்த உபயோகித்த பொருள்கள் அவங்க குடும்பத்தார்கள் உபயோகித்தது இருந்துச்சு. அங்க நபியை மட்டும் சொல்லலைங்க, நபி குடும்பத்தார்களையும் சேர்த்து சொல்றான்ல. அப்ப இந்த பெட்டியை வந்து இந்த நபிமாருடைய பிற்காலத்துல அந்த சமுதாயம் அந்த பெட்டியை வந்து ஒரு பெருசா கொண்டாடினாங்க. ஒரு மதிப்புமிக்க ஒரு பொருள், நம்மள்ட்ட கண்ணியமிக்க ஒரு பொருள் இருப்பதாக என்ன செஞ்சாங்க, அதை கொண்டாடினாங்க. அப்ப அந்த அந்த பொருள்களை என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்ம வந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வச்சு வசீலா தேடலாமா, துவா கேட்கலாமா, வலிமார்களை வச்சு துவா கே வசீலா தேடலாமான்னு நம்ம வந்து தர்க்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ல. அவங்க வந்து அந்த பெட்டியை வந்து வச்சு வசீலா தேடுவாங்க. எப்ப எந்த சமயத்துல அப்படின்னா, போருக்கு போவதற்கு முன்பு அந்த பெட்டியை எடுத்து வச்சு, யாரெல்லாம் இந்த பெட்டியின் பரக்கத்தால், இந்த பெட்டியின் பரக்கத்தால், இந்த பெட்டியில இருக்கக்கூடிய பொருள்களின் பரக்கத்தால் எங்களுக்கு வெற்றியை தாண்ட அவங்க கேட்பாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு வெற்றியை கொடுப்பான் அப்படின்னு இருக்குது. அப்ப சரி, இந்த பெட்டியில இருந்துச்சு, இவங்க வச்சிருந்தாங்க, அப்படி இல்ல. தஹமிலுகுல் மலாய்கா, இந்த பெட்டியை சுமர்ந்து இரு சுமந்து கொண்டு இருந்தது. சுமர்ந்து கொண்டு அந்த இடத்திற்கு செல்வதெல்லாம் யார் அப்படின்னா, பார்வைக்கு ஒரு மனுஷன் தூக்கிட்டு போனாலும் அதை சுமந்து சென்றது மலாய்க்கத்துமார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்துக்கு விளக்கம் எடுத்து பாருங்க. وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة. இந்த விஷயங்கள் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், இன்ன ஃபீ தாலிக லஆயத்தன் லக்கும் இன் குன்தும் முஃமினீன்.
மோமின்களுக்கு இதுல வந்து ஒரு அத்தாட்சி இருக்குது, அதுல அவங்க விளங்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்றான். நாம என்ன சொல்றோம், நபியவே சாதாரண மனுஷன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அங்க அல்லாஹ் வந்து முகம்மது நபி அல்ல, அவர்களுக்கு முன்னாடி வந்த ஒரு நபி உபயோகித்த பொருள்களுக்கு அவ்வளவு பரக்கத்து இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப எல்லா நபிக்கும் தலைவராக வந்த நபி, இறுதியாக வந்த நபி, இந்த நபியை படைக்கவில்லை என்றால் அந்த உலகத்தையே படைக்கலை என்று சொன்ன நபி, அப்படிப்பட்ட நபியினுடைய பரக்கத் எவ்வளவு பெரியது. அவர்களுடைய அவர்களை கொண்டு அவர்கள் மீது நேசம் கொண்டு வசீலா தேடுவது, அவர்களுடைய பெயரை சொல்லி சந்தோஷப்படுவது, நான் இந்த என்னுடைய பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதால் அல்லாஹ் என் மீது நேசம் அடைவான் என்று நினைத்து அவர்கள் மீது புகழ் பாடுவது, இதுதான் மௌலீது ஷரீஃப் ஓதுவது. இந்த மௌலீது ஷரீஃபுக்கு ஒரு உதாரணம் சொல்ல வந்தா அதை அப்படியே விட்டுட்டேன். அப்ப அவளுடைய வாழ்க்கையில சொன்னாங்களே இந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அவருடைய வேர்வைகள் வந்து அப்படியே முத்துக்கள் போல மின்னும், அவருடைய வேர்வை வாட அப்படியே அந்த தெருவே மணக்கிற அளவுக்கு நறுமணமாக இருந்தது. இப்படிப்பட்ட ஆச்சரியத்தக்க விஷயங்களை தான் நாம எல்லாம் ஒன்று சேர்த்து அதை அவர்களை புகழும் வண்ணமாக மௌலிதாக ஓதுவது. சரியா? ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நாம எப்படி பார்க்கிறோங்கிறதுலதான் இருக்கு. நாம வந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை மட்டப்படுத்தி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்த்தணுங்கிற எண்ணத்துல யாருமே ஓதல. அல்லாஹ் உள்ளத்தினுடைய உள்ளத்தில் உதிக்கக்கூடிய எண்ணத்தை தான் பார்க்கறான். அதனால பெருமை மிக்கவர்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்ன நிறைய சொல்லிக்கிட்டு போலாம். இன்னும் நிறைய ரெண்டு மூணு குர்ஆன் ஆயத்துகள் கூட இருக்கு. ஆனா டைம் ஓடிருச்சு, ரொம்ப நீட்டமா இருந்தா யாரும் கேட்க மாட்டீங்க, அதனால குறைச்சிக்கிறேன். அதனால பெருமை மிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு கொண்டு நடப்பதற்கே அல்லாஹுடைய நேசம் நம் மீது இருந்தால் மட்டும்தான் முடியும். யார் அல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான்னு அர்த்தம். யார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் புறக்கணிக்கிறான் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஆரம்பத்துல நான் சொன்ன விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமாக தொழுவது பிடிக்கும். அல்லாஹ்விற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதுவது பிடிக்கும்.
இந்த யாருக்கு பிடிக்கக்கூடிய விஷயத்தை நீ அதிகமாக செய்தால் சொர்க்கத்துக்கு போக முடியும். நாளைக்கு அல்லாஹ் நினைச்சாதான் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும். ஷஃபாத் நமக்கு செய்யக்கூடிய வாய்ப்பையே அல்லாஹ் தான் கொடுக்குறான்னு அல்லாஹ் சொல்றான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அப்ப அல்லாஹ் நம்மளை சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கு விரும்பணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் எதை நாம அதிகமா செய்யணும்னு விரும்புறானோ அதை நாம செஞ்சிருக்கணும். இது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை. எனக்கு அதிகமாக அல்லாஹ்வை தொழுகிறது பிடிக்கும், அல்லாஹ்வுக்கு என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்வதை சொல்பவர்களை பிடிக்கும். அப்ப நாம பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்தெந்த வாய்ப்புகளில் எல்லாம் எந்தெந்த சமயங்களில் எல்லாம் அவர்கள் மீது அன்பு கொள்ள முடியுமோ, அவர்கள் நினைத்து கொண்டாட முடியுமோ, அவர்கள் மீது உள்ள அன்பை கண்ணியத்தை வெளிப்படுத்த முடியுமோ, அப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில செய்யும் போதுதான் அல்லாஹ்வுடைய கருணை, நேசம், பாசம் நம் மீது உண்டாகும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. பெருமைமிக்கவர்களே, இந்த இந்த நிலையை புறக்கணிப்பவர்கள் அல்லாஹ்விடத்தில் துர்பாக்கியசாலிகளாக இருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு கொள்ளக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் கருணையும் அல்லாஹ் நமக்கு அதிகப்படுத்தி தருவானாக என்று துவா செய்தவனாக நான் இதை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.